இதுல வந்து கறி குழம்பு வைக்கலாம், அரை கிலோ கறியும் வைக்கலாம், ஒரு கிலோ கறியும் வைக்கலாம். குழம்பு வச்சா இதுல வந்து நல்ல ருசியா இருக்கும். ஏன்னா நுர கட்டாது. மூணு நாளைக்கு இருந்தா கூட இந்த குழம்பு எதுவும் கெடாது.
கெடாது.
இதுதான் கல். இந்த கல்லுல தான் கண்ணு இந்த கல் தயார் பண்றோம்.
இந்த கல்லு தான் இந்த கல்லு.
இந்த கல்லு ஆமா, கஷ்டப்பட்டா தான் கஷ்டப்பட்டா தான் தயார் பண்ண முடியுதா.
ஆனா கஷ்டம்தான், கஷ்டப்படணும் எல்லா வேலைக்குமே. கண்டிப்பா எல்லா வேலையும் கஷ்டம் இருக்கு.
இதெல்லாம் மிஷின் போட்டோம்னா உடஞ்சிக்கிட்டு போயிடும்.
ஆ
பாத்தீங்களா? இது கை வலிக்கிறதுக்கு பந்து போட்டுக்கிறது.
அதான் அதான். நம்ம முன்னாடியே ஒரு குழி அழகா பாருங்க, அழகா செதுக்கி காட்டுறாரு பாருங்க.
இதான் பாத்தீங்களா? இதெல்லாம் கையிலேயே தயார் பண்றது தான்.
அவ்வளவுதான், அழகா செதுக்கிட்டாரு பாருங்களேன் எப்படி இருந்தது. அதாவது இந்த சைடுல இருந்த குழி மாதிரி தான் இருந்தது.
ஆமா,
இப்ப இவர் செதுக்குன குழி பாருங்க, மிஷின் கிஷின் எதுவுமே போடல, எவ்வளவு அழகா பாருங்க. இது வந்து ரெடி ஆயிடுச்சு கல்லு, தோசை கல்லு.
ரெடி ஆயிடுச்சு. இனிமே தோசை ஊத்தலாம்.
ஓகேங்க, ஓகேண்ணா.
ஒண்ணு தயார் பண்றோம். இதை பாத்தீங்களா?
ஆஹா
இந்த கங்கெல்லாம் குத்தி இப்படி குத்தி தான் தயார் பண்ணணும்.
செஞ்சு காட்டுறாரு.
ஆமா,
ஏன்னா சில யூடியூப்ல இதெல்லாம் காட்டியிருக்க மாட்டாங்க. நான் பாருங்க உங்களுக்கு அவர் செய்யக்கூடிய செய்யக்கூடியதையும் சேர்த்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
கண்டிப்பா வரணும். இந்த ராமலிங்கன் கிட்ட கல் வாங்கினேன், பணியாரம் நல்லா எந்திரிக்குது, குழம்பு நல்லா இருக்குது, பணியாரம் கடைக்கு சுடுறேன் அருமையா இருக்குதுன்னு சொல்லணும்.
பேர் வரணும்.
அவங்க நம்மள நம்பி காசு போடுறாங்க. ஆச்சா, நாம எங்க இருக்கிறன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க வந்து சோசியல் மீடியாவை பார்த்துட்டு நம்மளுக்கு காசு போடுறவங்க. நாம அவங்களுக்கு தரமா செஞ்சு கொடுக்குறேன். அந்த காலத்து அம்மா எல்லாம் பழகிக்குவாங்க. இப்ப வர பிள்ளைங்களுக்கு எல்லாம் பழக்க தெரியல.
அதான் அதான்
அதனால நாங்களே அடுப்புல வச்சு கேஸ்ல வைக்கிற மாதிரி இப்ப வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க கொடுத்துட்றோம்.
நீங்களே கொடுத்துட்றீங்க.
ஆஹ் அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களே seasoning பண்ணி கொடுத்துட்றோம்.
தெரியுது.
சேலம் மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியம் முருங்கப்பட்டிங்க. இவர்கிட்ட கல் வாங்கிட்டு போயிருக்கிறேங்க. ஒரு இருபத்தஞ்சி குழி கல். அந்த மாக்கல்ல சுட்டாதான் பணியாரம் நல்லா இருக்கு. நான் கடை வச்சிருக்கிறேங்க. இவர்கிட்ட வந்து எப்படி பண்ணாலும் ஒரு பத்து வருஷத்து அனுபவம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இதால வந்து இவர்கிட்டயே ஒரு இருபது கல் வாங்கிட்டு போயிருக்கிறேங்க. பாரு, இப்போ கூட கல்லுக்கு தான் வந்திருக்கிறேன். கல் நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட் நல்லா இருக்கு. பணியாரமும் சொல சொலையா நல்லா இருக்குங்க.
நல்லா நல்லா வரும்.
இதுலயே வந்து நல்ல ஒரு தரமான கல்லுங்க. பணியாரம் சுட்டா கூட வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும், நல்லா இருக்குங்க.
தரமான. சரி,
செய்ய முறையெல்லாம் வந்து இவர் ரொம்ப நாளா செஞ்சிட்டு இருக்கிறாருங்க. நாங்களே வந்து ரொம்ப நிறைய இடத்த தேடிக்கிட்டு தேடி தான் வந்தோம். இவரை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் ஆனால் நல்லா வந்து செஞ்சு கொடுக்குறாருங்க. நல்லா தரமா ஒரு கல் வந்து விளைஞ்ச கல் மாதிரி நல்லா தரமா எடுத்து செஞ்சு கொடுக்குறாருங்க. ஆனால் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குது.
தொழில் சுத்தம் நல்லா இருக்கு.
ஓகே, ரொம்ப வணக்கம்.
மக்களே நன்றிங்க.
நான் உங்க சேலம் கோபிநாத். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டம் பாத்தீங்கன்னா வெண்ணந்தூர் மா வட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நாச்சிப்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா முப்பது வருஷமா இந்த தொழிலை செய்யறாங்க. அது என்ன தொழிலுங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது பாத்தீங்கன்னா நம்ம வந்து மக்களுக்கு உடல் ஆரோக்கியமான கல் சட்டி, கல் பணியார கல், கல் தோசைக்கல், இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து தயார் சொந்தமா பாத்தீங்கன்னா இவங்க வந்து ரெடி பண்ணி எல்லா கடைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப என்னன்னா இவங்க வந்து நம்ம நேரடியாக மக்களுக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறது அண்ணனுடைய ஐடியா. அதுக்காகவே அண்ணன் வந்து நமக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இங்க வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா அண்ணன் செய்யறது எல்லாமே இந்த வீடியோல பாருங்க, எப்படி செய்யறாருங்கிறதான். ஏன்னா பார்த்து நம்ம ஒரு கடைக்கு போய் வாங்கும்போது அதை நம்ம சொந்தமா தயாரிக்கக்கூடிய இடத்துல வாங்கும்போது அது இன்னும் குறைஞ்ச விலையில கிடைக்கும், தரமாவும் கிடைக்கும். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பயும் போல இந்த வீடியோ மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். மறக்காம வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோ.
போலாம்.
வணக்கங்கண்ணா, உங்க பேர்னா?
என் பேர் ராமலிங்கம் அண்ணன்.
அப்படின்னா சரிண்ணா, இந்த தொழில் எத்தனை வருஷமா பண்றீங்க?
இதை வந்து ஐயாறு தொழில், இது ஐயாறு தொழில் பாட்டன் தொழில் இதுதான். நாங்களாம் சொந்த ஊர் சம்பானப்பட்டி ஓமலூர்கிட்ட. அப்புறம் அங்கிருந்து நாங்கள் காளிப்பட்டி வந்துட்டோம். வந்து இங்கே சொந்தமாகவே நாங்கள் தயார் பண்ணி கடைங்களுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். இந்த மதுரை, திருச்சி, இந்த சேலம், இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் இது வரைக்கும் நான் யூடியூப்ல போடல. இப்போதான் சரி மக்களுக்கு நாமளே நல்லா சொந்தமாக தயார் பண்ணி நல்லதாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போடுறேங்க.
சரிங்கண்ணா, இப்ப இந்த நம்ம இடம் எங்கண்ணா இருக்கு?
நம்ம இடம் காளிப்பட்டி வைகுந்த ரோட்டில் இருக்குது.
வைகுந்தர் ரோட்ல இருக்குண்ணா.
ஆமாம், அங்கிருந்து வந்து நாச்சிப்பட்டியில கடையை எடுத்து நாங்கள் அந்த கடையிலேயே நாங்கள் பொருள் போட்டு விற்கிறோம் விற்கிறோம்.
சரிங்கண்ணா, நீங்களே விற்கிறீங்க, சொந்தமாவே விற்கிறீங்க. ம்,
இப்போ ஆன்லைனில் போடுறோம். ஜனங்கள்லாம் வந்து இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா நாங்கள் சொந்தமாக தயார் பண்ணுறோம், சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்குறோம்.
அப்படிங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. சரிங்க.
கடைங்களுக்கு போகிறதெல்லாம் நாங்கள் வந்து கே நாங்கள் வந்து சொந்தமாக உங்களுக்கு மக்களுக்கு கொடுத்தோம்னா நாங்கள் சீசிங் பண்ணியே கொடுத்துட்றோம். அவங்களே போய் ஆமாம் சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கல்லை அப்படியே போனதையும் பணியாரம் அப்படியே சுட்டுக்கலாம், அப்படியே கேஸில் வச்சு சுட்டுக்கலாம் சுட்டுக்கலாம்.
இப்போ இந்த கல்ல அப்படியே பணியாரம் அப்படியே சுட்டுக்கலாம், அப்படியே எடுத்து சுட்டுக்கலாம்.
ஏழு குழி இருக்குது, தோசைக்கல் இது இருக்குது, இதுலயே தோசைக்கல், அப்புறம் வந்து கல் சட்டிலாம் இருக்குது, இந்த மாதிரி தோசைக்கல்லாம் இருக்குது.
ம் ம் அப்படிங்களா?
தோசையெல்லாம் வந்து இதுல இரும்புல சுடுறத விட இது நல்லா இருக்குங்கண்ணே.
நல்லா இருக்கு.
ஏன்னா தேயாது, அனல் வந்து அப்படியே நிற்கும்.
ம் ம்
அந்த இரும்பு கல்ல வந்து என்ன பண்ணோம்னா இரும்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்தா தான் அதை சுட முடியும். இது எரியாது நின்று போயிட்டாலும் சுடலாம் சுடலாம்.
சுடலாம். ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆனா வந்து தேயாது, ஓட்ட உழுவாது.
தீயாது,
எவ்வளவு நாள் இருபது வருஷம்னாலும் அப்படியே தான் கிடக்கும், தேயாது இந்த பொருள்.
அப்படியே தான் கிடக்கும். ம் ம்
அப்படிங்க இந்த கல்ச்சட்டிக்குன்னு ஒரு கிலோ கறி வேகும், ஒரு கிலோ கறி நாலு லிட்டரு.
ஒரு கிலோ கறி வேகும். ஓகேண்ணா.
பாரு, இந்த கல்ச்சட்டி நாங்க போட்டு இருபது வருஷம் ஆகுது.
நாலு லிட்டரு. இருபது வருஷம் ஆகுது.
இதுல தான் குழம்பு வைக்கிறோம்.
ஓஹோ. இப்போ இது வந்து இது நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற கல் இது.
ஆமா ஆச்சுங்களா?
ஓகே ஓகே. ஆஹா
அது சீசிங் பண்ணி நாங்க தரோம், நாங்களே பழக்கம் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி. நாங்கள் நீங்களே பழக்கம் பண்ணி கொடுத்துரு.
கஞ்சி ஊற்றி சுடு தண்ணி வச்சு இதை பண்ணி கொடுத்துருவோம்.
ம் ம் சரி.
அரை லிட்டரு அரை கிலோ கறிக்கும் தரோம், ஒரு கிலோ கறிக்கும் தரோம், ரெண்டு லிட்டரு, நாலு லிட்டரு, மூணு லிட்டரு இந்த மாதிரிலாம் தயார் பண்ணி தரோம் தயார் பண்ணி தரோம்.
இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறீங்க.
இந்த காய் வணக்கிறது இந்த மாதிரி எல்லாம் கூட இருக்குதுங்க.
ம் ம்
மூடி போட்ட கல் சட்டிலாம் கூட இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
தயிர் போடுறது, அப்புறம் குழம்பு ஊற்றி வைக்கிறது, இந்த மாதிரி சட்டிலாம் உப்பு போடுறதெல்லாம் என்கிட்ட இருக்குது.
எல்லாமே இருக்குது,
நாங்கள் சொந்தமாக கல் கொண்டாந்து தயார் பண்ணுறோம்.
சொந்தமாக தயார் பண்ணுறீங்க.
மெயின்ஸில் வாங்கிட்டு வந்து இங்கே போட்டு சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இந்த கல் சட்டிலாம் செய்யறீங்க, இதெல்லாம் எந்த வகையான கல்னா அது.
ம் ம் கல் கல்லுங்களா?
ஆமாண்ணா.
இதெல்லாம் மாவு கல் ஆழத்துல இருக்குதுங்க.
சரி, மாவு கல்
உள்ள ஒரு கருங்கல் மாதிரி இது ஒரு தனிப்பட்ட முறையில இது கல் இருக்குது இருக்குது சிலைக்கு ஆகுது, பனையார் கல், தோசை கல், இதுக்கெல்லாம் ஆகுது.
இருக்குது. ஆ,
இதெல்லாம் அப்பயே ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே இதெல்லாம் வந்து பணியாரம் சுட்டுருக்குறாங்க, குழம்பு வச்சிருக்கிறாங்க.
அதான் அதான். அதாவது
வசவம் சட்டி வராதுக்கு முன்னே, அந்த மண் சட்டி வராதுக்கு முன்னே இதுல வந்து தயார் பண்ணியிருக்கிறான்.
அதான் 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 வாங்க.
சுரங்கத்துல வந்து விளக்கு வச்சு கல் அடிச்சிருக்கிறான் உள்ற.
ம் ம் ம்.
அது ஒரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னே இருக்கும்.
அதான் இருக்கும். சரி சரி சரி.
அப்பயே அதுலயே வந்து சாப்பாடு செய்யறதுக்கு எல்லாமே இதுலயே சாப்பிட்றதுக்கு, களி கிண்டுறதுக்கு, சாப்பாடு செய்யறதுக்கு எல்லாமே இதுல தான் பண்ணியிருக்கிறான்.
இதில் தான் பண்ணியிருக்கிறேங்க.
இருக்கிறாங்க, குழம்பு வச்சிருக்காங்க. இது தனியா ருசியா இருக்குங்க.
இதான்
பாத்திரத்துல குக்கர்ல வைக்கிறத விட இதெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த சர்க்கரை வியாதி, இந்த பிரஷரு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதுல சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
சரிங்க சரி.
இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் பண்ணும்.
கண்ட்ரோல் பண்ணும்.
அதே மாதிரி பணியாரம் வந்து இதுல பஞ்சு மாதிரி வரும். அது கேஸ்டிங்னு ஒரு ஈயத்துல சொல்றோம்னு வச்சுக்கலாம், வத வதன்னு தான் இருக்கும்.
ஆமாம், வத வதன்னு இருக்கும். ம்.
பணியாரம் வந்து ரெண்டு பணியாரம் நின்று போட்டுருவோம் கீழே. அதை இது அப்படி கிடையாது, சுட சுட தின்னுக்கிட்டா தான் இருப்போம்.
அதான் அதான் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் இந்த கல்லு
அதான் மெதுவாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
மெதுவா இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்கும் பணியாரம். பஞ்சு பஞ்சா வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, பணியாரம் இதுல தான் வரும்.
ஆஹா, அப்படிங்க.
அந்த இரும்புலயும் கேஸ்டிங் எல்லாம் வராதுங்க சார்.
வராது. ஆ,
பாத்தீங்களா, இதுதான் கல்லு. இந்த கல்லுல தான் கண்ணு இந்த கல்லு தயார் பண்றோம்.
இந்த கல்லு தான் இந்த கல்.
இந்த கல்லு இதை செஞ்சோம்னா பாலிஷா வரும், வந்துடும், பாலிஷா வருங்க.
ஓகே ஓகே. பாலிஷாக வரும். சரிங்கண்ணா.
நாங்க வந்து எண்ணெய் தொடவி ஒரு ஒரு வாரம் அப்படியே ஊற வச்சு அப்புறம் அடுப்புல கஞ்சி ஊற்றி நைஸ் பண்ணி இந்த மாதிரி கொடுத்துருவோம். இந்த மாதிரி வந்துடும் இந்த கல்,
இந்த மாதிரி வந்துடும். ஓகே ஓகே. நான்
இந்த மாதிரி வருங்க சார். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம்.
சுட்டுக்கலாம்.
சுட்டுக்கலாம் வந்து அது என்னன்னா நம்ம கேஸில் வச்சு ஒரு அரசியல் சுட்டுப்புட்டு கம்மி பண்ணிக்கணும்.
கம்மி பண்ணிக்கணும்.
நம்ம எரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. பணியாரம் வந்து கரெக்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பத்து அரசியல் வேணுமா சுட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா வந்து கேஸ் கம்மி பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து எரியிட்டோம், அவன் வந்து ஒரு இடத்துல எடுத்து வாட்டி அப்புறம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கணும்.
கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்னன்னா இந்த கல் சட்டியெல்லாம் யூஸ் பண்ணா வெடிச்சிருதுங்கிற மாதிரி சொல்றாங்க.
அதனாலதான் வச்சு அதிகமா வச்சிடுறேன்.
ம் ம்.
அதிகமா வைக்கக்கூடாது.
அதிகமாக வைக்கக்கூடாது.
ஆனா பழகிச்சுன்னா வெடிக்காது, எதுவும் பண்ணாது.
பழைய
நாங்க அதுக்கு தான் நாங்க சீசிங்க பண்ணி கொடுத்துட்றோம்.
seasoning பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஏன்னா அவங்ககிட்ட முன்னெல்லாம் சீசிங் பண்ணாத கொடுத்துருவோம், சந்தையெல்லாம் கொண்டு போய் விற்போம். அப்புறம் இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்லாம் வித்துக்கிட்டு இருந்தோம், அப்படி அப்படியே கொடுத்துருவோம். அந்த காலத்து அம்மா எல்லாம் பழகிக்குவாங்க. இப்ப வர பிள்ளைங்களுக்கெல்லாம் பழக்க தெரியல.
அதான் அதான்.
அதனால நாங்களே அடுப்புல வச்சு கேஸ்ல வைக்கிற மாதிரி இப்ப வர்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் நாங்க கொடுத்துட்றோம்.
நீங்களே கொடுத்துட்றீங்க.
ஆஹ் அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களே சீசிங் பண்ணி கொடுத்துட்றோம்.
தெரியுது. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கு.
நாம நாம கட்டுமா
இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் கேட்பாங்க.
கேட்குறாங்க.
ஏன்னா சில நேரம் ரொம்ப லாங் இருந்து வர முடியாதுங்கிறாங்க.
அதெல்லாம் உண்மைதான். நாங்க பார்சல் வச்சு விட்ருவோம்,
அப்படி இதெல்லாம் நீங்கள் வந்து ஆன்லைனில் பணம் அனுப்புனா அனுப்பி விட்றீங்களா?
நாங்க அனுப்பிச்சு விட்ருவோம் சார். நாங்க வந்து சீசிங் பண்ணி அந்த தர்ணாகோல் வச்சு நாங்கள் கிளீனாக வந்து அங்கே அனுப்பி விட்ருவோம்.
சரிங்கண்ணா சரி. ஆ ம். க்ளீனாக அனுப்பி விட்டுறீங்க.
ம் அனுப்பி விட்ருவோம்.
சரி சரி சரி. நம்மக்கிட்ட இப்போ கல்ச்சட்டியில் என்னென்ன கிடைக்குது?
கல்ச்சட்டியில் வந்து இந்த மாதிரி சைஸும் கிடைக்குதுங்க, இப்படி வடச்சட்டி மாதிரி.
சரிண்ணா
அந்த மா அந்த சைஸும் கிடைக்குது.
சரிண்ணா.
ஆ அதை போய் எடுத்துட்டு வா.
ஆஹ் அது மாதிரி இருக்குதுங்க.
ம். சரிண்ணா.
இதே மாதிரி இருக்குது. அப்புறம் வடச்சட்டி மாதிரி இருக்குது. ரெண்டு லிட்டரு, மூணு லிட்டரு, நாலு லிட்டரு இப்படி எல்லாம் இருக்குது.
சரிண்ணா.
உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அரை கிலோ கறி வேவிக்கிற மாதிரி இருக்குது, நூறு கிராம் பருப்பு போட்டு கடையிற மாதிரி இருக்குது, காய் வேவிக்கிற மாதிரி இருக்குது.
காய் வைக்கிற மாதிரியும் இருக்கு.
ஆ இருக்குது.
சரிங்கண்ணா.
அதுல வந்து ஜாடி இருக்குதுங்க, உப்பு போட்டு வைக்கிற ஜாடி இருக்குது.
ம்.
ஆஹ் தயிர் போட்டா மூணு நாளைக்கெல்லாம் புளிக்காது, அப்படியே தான் இருக்கும்.
புளிக்காது.
ஏன்னா இந்த கல்லுல மட்டும் தான் புளிக்காது, வேற எந்த பாத்திரத்துல போட்டாலுமே நாளைக்கெல்லாம் புளிச்சிக்கும்.
ம். ம் ம். புளிச்சிரும்.
இது வந்து புளிக்காது, ஒரு மூணு நாளைக்கு அப்படியே தான்.
அ- அப்படியே தான் இருக்கும்.
அதே மாதிரி குழம்பு வச்சா மூணு நாளைக்கு அப்படியே மறந்துட்டு தான் இருக்கும், நுரக்கட்டாது, நுரவே கட்டாது.
நுரக்கட்டாது. ம்.
இந்த கல்ச்சட்டியில் மட்டும் வச்சுட்டா கறி குழம்பு வச்சாலும் சரி, பருப்பு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டாலும் சரி, மூணு நாள் கழிச்சு எடுத்தீங்களா அதே வாசம் தான் இருக்கும், வாசம் தான் இருக்கும்.
சரி. சரிங்க. அதே வாசனையாக தான் இருக்கும். சரிங்கண்ணா. சரி.
ஆச்சுங்களா? இதை இது வந்து seasoning பண்ணாத கல், பண்ணாத கல்.
இது வந்து seasoning பண்ணாத கல். சரிங்கண்ணா.
இது அவங்க கூடி பண்ணிக்கிட்டாலும் சரி, நாங்க பண்ணாலும்.
சரிண்ணா, இப்போ அவங்க பண்ணிக்கிட்டாலும் சரிங்கிறீங்க.
ஆஹ்
அப்போ எங்களுக்கு அ- அதுக்குண்டான விளக்கம் தான்யா வேணும். விளக்கம்னா ம்.
விளக்கம் என்னன்னா, போய் இதுக்கு மஞ்சத்தூளும் வந்து இந்த ஆயில் இருக்குது பத்தியா, நம்ம கடையில வாங்குறோமே Palm oil, Palm oil எல்லாம் ரெண்டும் இந்த விளக்கெண்ணெய் இந்த மஞ்சத்தூளும் அந்த ஆயில் இருந்து அந்த உடனே விளக்கெண்ணெய் தேவையில்லை.
என்ன அது என்ன oil? Palm oil. ம். ஆ. விளக்கெண்ணெய் தேவையில்லை. சரிங்கய்யா.
விளக்கெண்ணெய் வந்து சீக்கிரமா ஊறாது.
ஊறாது. சரிங்கய்யா.
ஆச்சு, அப்புறமேல என்ன பண்ணும், வாசம் அடிக்கும்.
வாசம் அடிக்கும். சரிங்கய்யா.
அதனால என்ன பண்றேன்னா இப்ப மாத்திக்கிட்டோம்.
மாற்றி ம்.
முன்னாடி விளக்கெண்ணெய் தான் போட்டு அடிச்சு விடுவாங்க, இப்ப மாத்திக்கிட்டோம்.
சரிங்கண்ணா. மாற்றிக்கிட்டேன். பாம் ஆயிலும் மஞ்சத்தூளும்.
பாம் ஆயிலும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா சொதற தொடவி எல்லாம் தொடவி விட்டு அப்படி வச்சிருங்க.
ம். ஐயா, இது வந்து எத்தனை நாள் பண்ணணும்?
இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த எண்ணெய் ஊறணும்.
ஏழு நாள் செய்யணும்.
ஏழு நாள் ஊறணும். ஒரு அஞ்சு நாளைக்கு ஊறினா கூட போதும் போதும்.
போதும். அது அதிகபட்சம் ஏழு நாள், குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள்.
ஏழு நாள் ஏழு நாள் சுத்தமா ஊறிக்கிச்சுன்னா அதுக்கு மேல வந்து கஞ்சி ஊத்தி அடுப்பு மேல வச்சிடணும்.
ம். சரிங்கய்யா.
ஏன்னா கேஸ்ல வச்சாலும் சரி, அடுப்புல வச்சாலும் சரி, விறகு அடுப்புல வச்சாலும் சரி, அந்த கஞ்சி நல்லா கொதிக்கிட்டோம்.
சரிங்கய்யா.
கொதிச்ச வாட்டி அப்புறம் எடுத்து ஊத்திட்டு நீங்க சுத்தமா கழுவிட்டு குழம்பு வைங்க.
குழம்பு வைக்கலாம்.
குழம்பு வச்சீங்களா ரெண்டாயிரம் வருஷம்னா நூறு வருஷம் ஆயிரம் வருஷம்னா கூட உடையாது.
உடையாது.
கீழே போட்டா தான் உடையும்.
கீழே போட்டால் தான்
ஆனா தேயாது, ஓட்ட விழுவாது.
சரியாது, ஓட்டை விழுவாது.
உங்களுக்கு இரும்பு மாதிரி எல்லாம் துரு பிடிக்காது, பிடிக்காது.
திரும்ப துரு பிடிக்காது. ஓகேங்க.
எவ்வளவு நாளைக்கு பத்திரமா வச்சுக்கிறோமா அப்படியே இருக்கும். நம்ம காலத்துக்கு அப்படியே இருக்கும், அம்மா அந்த காலத்துக்கு அப்படியே இருக்கும், பாட்ட காலத்துக்கு அப்படியே தான் இருக்கும்.
அப்படியே இருக்கும். அதாங்க அதாங்க.
அதான் அதை மாறி மாறி ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்படியே இருக்கும்.
அப்படியே வந்துடும். சரி.
தலைமுறை தலைமுறை அது உடையாது.
சரிங்கய்யா. இது வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கை வேலையா இல்லை இதில் மிஷின் வேலையும் இருக்குங்களா?
இது மிஷின்லாம் கிடையாது கண்ணு, பூரா கை தான், கை வேலை தான், கை வேலை தான்.
ம். பூரா கை வேலை தான். அதை எப்படி கொஞ்சம் செஞ்சு காட்டுங்க நம்ம நேயர்களுக்கு.
தரான் செஞ்சு இத்தனை ஒரிஜினல் கல் நம்ம எடுத்துக்கிட்டு வந்து தயார் பண்றது இந்த முறையில தான் பண்ணணும். இப்படி வச்சுக்கிறோம் பாத்தீங்களா?
இந்த மாதிரி ஒரே மாதிரி செதுக்கிக்குவீங்க முதல்ல.
ஆமா, இப்படி செதுக்கணும்.
ம் ம்
கையிலே செதுக்கி இந்த மாதிரி வரும்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் இது மாதிரி தயார் பண்ணிவிடுவோம்.
ஓ, அந்த மாதிரி செதுக்கி ஒரே மாதிரி கொண்டு வந்துருவீங்க.
ஆமா, கொண்டாந்து அப்புறம் இந்த குழியெல்லாம் கையிலே போடுவோம்.
சரிங்கண்ணா.
சரிங்களா? இந்த குழி பாருங்க, கையில் வரும்.
ஓ, அப்படியே சும்மா இது பண்றதுன்னா கஷ்டம்தான், கஷ்டப்படணும் எல்லா வேலைக்குமே.
ஆமா, கஷ்டப்பட்டா தான் கஷ்டப்பட்டா தான் தயார் பண்ண முடியல.
கண்டிப்பா எல்லா வேலையும் கஷ்டம் இருக்கு.
இதெல்லாம் மிஷின் போட்டோம்னா உடஞ்சிக்கிட்டு போயிடும்.
ஆஹா, ஓகே ஓகே.
பாத்தீங்களா? இந்த மாதிரி தயார் பண்ணி போடுவோம்.
ம் ம் ம்.
இது வந்து என்னன்னா, நம்ம நெருப்புல வச்சோம்னா இந்த மாதிரி மறுபடியும் தயார் பண்ண முடியாது.
ஓஹோ, வெந்து போயிடும்.
நல்லா வெந்து போயிடும், கெட்டியாகி போயிடும்.
அப்ப அப்ப நான் இது பண்ண உடஞ்சிரும்.
உடையறது இல்ல, நம்ம கெட்டியாகி போயிடும்.
ஆ, ரொம்ப கெட்டியாகி போயிடும்.
இந்த மாதிரி உளி போட முடியாது.
ஓஹோ, உளி போட முடியாது.
இப்படி உளி ஒரு உளி போட முடியாது.
ஆஹா,
பாத்தீங்களா? இது கை வலிக்கிறதுக்கு பந்து போட்டுக்கிறது.
அதான் அதான். ம் ம். மக்களே பாத்தீங்கன்னா அவர் அண்ணன் பாருங்க எப்படி செதுக்குறாருன்னு.
ஆமா,
எல்லாமே இவரே தான் சொந்தமாக தான் பாருங்க. எல்லாமே தோசைக்கல் எல்லாமே பாருங்க, எத்தனை எல்லாம் ரெடியா, எல்லாமே ரெடியா வந்து பண்ணிட்டு இருக்காரு.
அதெல்லாம் கீழே எடுத்து வை. அதான் பாருங்க, இந்த குழி இப்படி தயார் பண்றேன். இதெல்லாம் மிஷின் கிடையாது.
பாத்தீங்களா, நம்ம முன்னாடியே ஒரு குழி அழகா பாருங்க, அழகா செதுக்கி காட்டுறாரு பாருங்க.
இதா பாத்தீங்களா? இதெல்லாம் கையிலேயே தயார் பண்றது தான்.
அவ்வளவுதான், அழகா செதுக்கிட்டாரு. ஒவ்வொரு உழைப்புக்கும் ஒவ்வொரு ஒரு மானியம் கண்டிப்பா உண்டு.
ம், இல்ல அந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கிறாங்க.
ம் ம்.
நமக்கு அவங்க தொழில் தான் நாம செய்யறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாத்தீங்களா? இந்த அப்புறம் இந்த மாதிரி தயார் பண்ணி விட்டுறோம்.
பாருங்களேன் எப்படி இருந்தது. அதாவது இந்த சைடுல இருந்த குழி மாதிரி தான் இருந்தது.
ஆமா.
இப்ப இவர் செதுக்குன குழி பாருங்க, மிஷினு கிஷினு எதுவுமே போடல, எவ்வளவு அழகா பாருங்க எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஐயாவுக்கு மறக்காம ஒவ்வொரு லைக் போட்டுருங்க. ஏன்னா தொழிலை பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா சுத்தமாவும் அழகாவும் செய்யறாரு. அண்ணனுக்கு ஒரு லைக் போட்டு தயவு செய்து வீடியோவை பாருங்க. ஆனா இன்னும் அடுத்தது என்னென்ன பண்ணலாம்
ஆ, அடுத்தது என்ன, இந்த மாதிரிலாம் தயார் பண்றதா கண்ணு. ஆ, பிள்ளையார் பிள்ளையாரும் செய்வோம்.
அப்படின்னா தோசை கல்ல. சரி, அப்படியே தோசை கல்லையும் ஒண்ணு செதுக்கி காட்டுறீங்கண்ணா நம்ம நேயர்களுக்கு.
ஆ, தோசைகள் காட்டுறேன்னே.
ஆஹ் பாருங்க, ஒரு ஒரு கல் ரெடியா இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஆ, பாத்தீங்களா?
ஆஹ் பாருங்க, ஒரு தோசை கல் இப்ப ரெடி பண்ண போறாரு அண்ணன்.
இது வந்து தயார் பண்ணிட்டேன், ரெடி ஆயிடுச்சு.
இது வந்து ரெடி ஆயிடுச்சு கல்லு, தோசை கல்லு.
இனிமேல் தோசை ஊத்தலாம்.
ஓகேங்கய்யா ஓகேங்கய்யா.
தோசை ஊத்தலாம். பாரு, அச்சமா தான் இருக்கும், ரொம்ப கனமெல்லாம் வராது.
அதாங்க அதாங்க,
இரும்போட கொஞ்சம் கனமா இருக்கும், இருந்தாலும் தீயாது பணியாரம் இந்த தோசை.
தேயாது. ஓகேண்ணா, சரிங்க. இப்போ இது இப்போ ரெடியா இருக்கு.
ஆச்சுங்களா? இது ரெடியா இருக்குது.
சரிண்ணா, இப்போ அதே மாதிரி ஒண்ணு நம்ம நேரில் செஞ்சு காட்டுங்கண்ணா.
ஆ, இது எண்ணெய் தொடவி நம்ம கஞ்சி ஊற்றி வச்சா தீர்ந்து போச்சு.
ஓகேண்ணா
இப்போ வந்து இப்போ ஒன்று தயார் பண்றோம். இதை பார்த்தீங்களா?
ஓகேண்ணா. ஆஹா,
இந்த கங்கெல்லாம் குத்தி இப்படி குத்தி தான் தயார் பண்ணணும்.
பாருங்க, தோசை கல்லு அண்ணன் நேரடியாகவே நமக்கு செஞ்சு காட்டுறாரு.
ஆமா,
ஏன்னா சில யூடியூப்ல இதெல்லாம் காட்டியிருக்க மாட்டாங்க. நான் பாருங்க உங்களுக்கு அவர் செய்யக்கூடிய செய்யக்கூடியதையும் சேர்த்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பா அண்ணனுக்காக ஒரு ஒரு லைக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ணனுடைய உழைப்புக்காக இந்த வீடியோ மக்களுக்குள்ள உங்களுக்குள்ள நீங்களே ஷேர் பண்ணி மக்களுக்கு இந்த வீடியோ இன்னும் அதிக பேர் பாக்குற மாதிரி கொஞ்சம் உதவி செய்யுங்க. எப்படிங்கண்ணா நம்ம சொல்றது?
ஆ என்னங்கண்ணே, நாம வந்து உண்மையா உழைச்சி ஜனங்களுக்கு கொடுத்தா அது வீட்டுல அப்படியே பொருள் இருக்கும்.
கண்டிப்பா
அந்த ஆவாத பொருளை அந்த பொருள் இந்த பொருள் கடையில வாங்கி வச்சுக்கிட்டு நாம வந்து பண்றதெல்லாம் நல்லது இல்லை.
நல்லது இல்லை. கண்டிப்பா
வாங்கி நம்ம பேரு எனக்கு வரணும். இந்த ராமலிங்கன் கிட்ட கல் வாங்கினேன், பணியாரம் நல்லா எந்திரிக்குது, குழம்பு நல்லா இருக்குது, பணியாரம் கடைக்கு சுடுறேன் அருமையா இருக்குதுன்னு சொல்லணும்.
பேர் வரணும்.
ஐயோ ஓட்ட விழுந்து போச்சு அப்படி இப்படின்னு வந்தா எப்படி கண்ணு வியாபாரம் பண்றது?
கண்டிப்பா கண்டிப்பா
நாம சுத்தமா தொழில் பண்ணி ஜனங்களுக்கு கொடுங்க. அவங்க நம்மள நம்பி காசு போடுறாங்க. ஆச்சா, நாம எங்க இருக்கிறன்னு கூட அவங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா
அவங்க வந்து சோசியல் மீடியாவை பார்த்துட்டு நம்மளுக்கு காசு போடுறவங்க. நாம அவங்களுக்கு தரமா செஞ்சு கொடுக்குறேன்.
கண்டிப்பா.
இருந்தாலும் கம்மி ரேட்ல செஞ்சு தரேன். நான் வந்து அநியாயமெல்லாம் காசு இதுக்கு வாங்க மாட்டேன்.
ஆ சொல்லுங்க.
நாங்க தயார் பண்றதெல்லாம் லிட்டர் அறுநூறு ரூபாய்க்கு தான் தரோம். ஆச்சுங்களா? வாங்கி விற்கிறீங்க வந்து நூறுரூவா சேர்த்து கூட விற்பாங்க. நான் சொந்தமா தயார் பண்றதுனால எனக்கு கட்டுப்படியாவது தரேன் நான். ஆச்சுங்களா?
ஓகேங்க.
ஆறுநூறுவா லிட்டரு.
அறுநூறுவா லிட்டரு.
ஆமாங்கண்ணே.
சரிங்க.
வருஷம் ஒரு தரம் ஏற்றுவோம்.
வருஷம் ஒரு தடவை ஏற்றுறீங்க.
ஏற்றுவோம், நூறுரூவா ஏற்றுவோம்.
நூறுரூவா ஏற்றுவீங்க.
போன வருஷம் ஐநூறுரூவா இருந்துச்சு, இப்போ அறுநூறுவாய்க்கு போட்டு போயிட்டு இருக்குது.
சரிங்க. இப்போ அறுநூறுவாய்க்கு போயிட்டுருக்கு. சரி சரிங்க.
போட்டு கொடுத்து விட்டுருக்குறேன். அப்புறம் கடைங்களுக்கு அறுநூறுவாய்க்கு தான் போடுறேன்.
கடைக்கு
அவங்க வாங்கி நூறு இரநூறு லாபம் வச்சு தான் விற்பாங்க கண்ணு, விற்பாங்க.
லாபம் வச்சு தான் விற்பாங்க. சரிங்க
ஆனால் வாங்கி வைக்கிறீங்க அவங்க.
சரிங்க.
அதனால எங்ககிட்ட வந்து எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் அறுநூறுவாய்க்கு
சரிங்க சரிங்க. அதான் நேரடியாக
பணியார கல் வந்து குழி நூறுரூவாய்க்கு தரோம், கொடுக்குறோம்.
புளி நூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க.
தோசை கல் வந்து ஏழுநூறுவாய்க்கு தரோம் ஒரு கல்.
ஒரு கல் ஏழ்நூறுவா.
ஏழுநூறு ஒரே சைஸ் தான்.
ஒரே சைஸ் தான் தோசை கல்.
பத்து இன்ச்சு இருக்குது, ஐநூறுரூவாயிலே இருக்குது.
ஆ ஐநூறுரூவாயில இருக்கு.
ஆஹ் பத்து இன்ச்சு இருக்குது, பதினோரு இன்ச்சு இருக்குது, எட்டு இன்ச்சு இருக்குது.
ஆஹா இந்த மாதிரி.
இப்படி ஏழுநூறுவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது.
ம் சரிங்கண்ணா.
அதுக்கு கீழே இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ அந்த பணியார கல் பார்த்தீங்கன்னா எத்தனை?
ஏழு குழி இருக்குது, பத்து குழி இருக்குது, பதினாலு இருக்குது, இருபது இருக்குது, முப்பது குழி இருக்குது.
ஏழு குழி இருக்கு, பத்து குழி இருக்கு, பதினாலு, இருபது இருக்கு. சரிண்ணா. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கடை வைக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சேர்த்து கேட்குறாங்க, நமக்கு ஒரு இருபது குழி இருபத்தஞ்சு குழி வேணும்னு கேட்குறாங்க.
ஆஹ்
அவங்களுக்கு குழி கணக்குல காசு குறையுங்களா எப்படிங்க?
குழி கணக்குல குழி அதிகமா போக காசு அதிகம். இருபது குழி வந்து நூறுரூவா கணக்கு வரும்.
ம்.
முப்பது குழி போட்டோம்னா நூத்தி இருபது ரூபா வரும்.
ஓ அப்படி வருங்க.
ஆஹ் கல் உயரமாக்குறதுனால அதை பிடிச்சி செய்யணும்.
செய்யணும்.
அதனால அங்கிருந்து தூக்கிட்டு வர வெயிட்டு குழியிலிருந்து மேலே தூக்கணும், கவுரு கட்டி எடுக்கணும்.
வெயிட்டு கண்டிப்பா. அதான் அதான்
அதனால கொஞ்சம் ரேட் அதிகமாகும். இந்த கல்லாம் தான் அவர் டப்புன்னு தூக்கிட்டு வந்து நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
அதான் அதான்
இருபது குழி வரைக்கும் நூறுரூவா கண்ணு.
நூறுரூவா,
ஆஹ் இருபத்தஞ்சு குழி முப்பது குழியெல்லாம் வந்து நூத்தி இருபது, ஒரு இருபது ரூபா சேர்த்து வரும், சேர்த்து வரும்.
நூற்றி இருபது ரூபா சேர்ந்து வரும். சரிங்க சரிங்க.
அதே வாங்கி கொண்டு விற்கிறவங்க அவங்க நூற்றம்பது ரூபாய் கூட விற்பாங்க. ஏன்னா அவங்க பொருள் வச்சு வாங்கி விற்கிறாங்க.
வச்சு விற்பாங்க. சரிங்க சரி
எங்ககிட்ட தயார் பண்ணி கொடுக்கறதுனால நம்ம கம்மியாக தரோம்.
சரி. அண்ணா இப்போ நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கு. எங் எந்த ஊராக இருந்தாலும் அனுப்பலாம். நீங்கள் எப்படின்னா தமிழ்நாடு மட்டுமா இல்லை இந்தியா ஃபுல்லாக அனுப்புறீங்களா?
நாங்கள் அனுப்பி விட்டுருவோம். தமிழ்நாடு, சிங்கப்பூர், மலேசியா, பம்பாய் எல்லாமே அனுப்பி விட்டுருவோம்.
வெளிநாடு கூட அனுப்புறீங்க? எல்லாமே அனுப்புறீங்க.
ம் எல்லாமே அனுப்பி
சரி சரிண்ணா. இப்போ நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாளில் கிடைக்குண்ணா?
ஆ ஒரு வாரத்தில் கிடைச்சிரும்.
ஒரு வாரத்தில் கொடுத்துருங்க.
ஒரு வாரம் ஒரு வாரங்கிறது இல்லை, ஒரு நாலஞ்சு நாளில் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
அதெல்லாம் கொஞ்சம் பேக்கிங் பண்ணணும்.
ரைட்டுங்க.
ஆ அதெல்லாம் கொஞ்சம் சீசிங் பண்ணி கொடுக்கணும்.
ம் ஒரு வாரம் ஆயிடும்.
அதனால ஒரு வாரம் ஆயிருங்கண்ணே. ஏன்னா சீசிங் பண்ணி தரணும். ம் சொல்லுங்க.
ஏன்னா இப்போ இப்போ வந்து இந்த கல்லெல்லாம் கடையெல்லாம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க வந்து உங்களால டெலிவரி பண்ண முடியும், கொடுக்க முடியும்.
எங்களால் கொடுக்க முடியும். ம் அதுக்கு என்ன லாபமோ நாங்கள் வச்சு கொடுப்போம்.
லாபத்தை வச்சு கொடுக்குறீங்க அவங்களுக்கு.
ம் வச்சு கொடுப்போம்.
சரிங்க.
இங்கே வந்து பொருள் நிறைய எடுத்தாங்களா, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்தாங்கன்னு வச்சுக்க, நாங்கள் கம்மியாக தரோம்.
ம் கம்மியாக பண்ணி கொடுக்குறீங்க. சரிங்க.
இப்போ பெங்களூர்லேருந்து வராங்க, பத்மாவதினு ஒரு அம்மா வரும்.
ம்
அது வந்து பெங்களூர் எங்கிட்ட தான் வாங்கிட்டு போகும்.
வாங்கிட்டு போகிறாங்க.
தோசைக்கல் பணியார்கள்லாம் வாங்குது, வாங்கிட்டு போகுது.
ம் வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க. வியாபாரம் நாளைக்கு வராங்க.
நாளைக்கு வருது
சரிங்க சரிங்க.
வருது. அவங்க கஸ்டமரும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
கஸ்டமரும் வாங்கிட்டு போகிறாங்க. சரிங்க.
கஸ்டமரும் வாங்குறாங்க, கடைக்காரரும் வாங்குறாங்க. கடையை புதுசாக வைக்கிறவங்களும் நம்மகிட்ட வந்தால் பணியார் கல் ஒரு ஐம்பது கல் வேணும்னா, இல்லை ஒரு இருபது கல் வேணும், தோசை கல் பத்து, பணியார் கல் பத்து, கல்ச்சட்டி பத்து கொடுனா கூட நான் கடைக்கு கொடுத்துருவோம்.
கடைக்கு கொடுத்துருவோம்.
ஜாடியை மூடி போட்டு ஜாடியை தருவோம்.
அதுவும் கொடுக்குறீங்க. சரிங்க.
அவங்களே நேராக வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு தரோம்.
சரி அண்ணா, இப்போ இந்த கல்லெல்லாம் செதுக்குறீங்க. நான் கூட நினைச்சிட்டேன் ஏதோ சுத்தி மாதிரி வச்சு தான் செதுக்குவாங்க அப்படின்னு நினைச்சேன். ஆனால் நீங்கள் என்னன்னா ஒரு இது மாதிரி.
கடை ஃபர்ஸ்ட்ல வந்து சுத்தியில அடிக்கணும்.
ஆ
சுத்தி வச்சுக்குவோம் ஃபர்ஸ்ட்ல. ஃபர்ஸ்ட்ல வந்து சுத்தியில அடிச்சுதான் அந்த மாதிரி அடிப்போம்.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாதிரி அடிக்கும்போது என்னன்னா வந்து உடையும்.
உடையும்.
இப்ப வந்து நைஸ் பண்ணும்போது இதுல தான் செய்யணும், பந்துல தான் செய்யணும்.
ஓஹோ. இது என்ன இது என்ன இது?
இது வந்து இந்த பேண்ட் துணிங்கெல்லாம் கிழிச்சு நம்ம இதுலயே வச்சு தைக்கிறதான். இது தைக்கிறதான், இது பந்து மாதிரி தைக்கிறதான்.
ஓ ஓஹோ. ஓ வெறும் இதுலயே. அதை தட்டி அதில் இது பண்ணா உடையும், இதாகுது, நைஸ் வரும்.
உடையாது, நைஸ் வரும், நைஸ் வரும், நைஸா வரும்.
ம் ம்
அதுக்கு தான் அது
ஓஹோ.
சுத்தியில் அடிச்சோமா உடஞ்சி போயிடும்.
உடஞ்சிரும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் தான் சுத்தியில் அடிக்கணும்,
ம் ம் அதாவது சேப்பு உட்கார வரைக்கும் சுத்தில அடிச்சுக்கலாம்.
அடிச்சுக்கணும். இப்ப நைஸ் வரும்போது இதில் தான் பண்ணணும்.
மேலே அதான் அதான். ம் ம் நைஸ்க்கு மட்டும் இதை இது யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான்.
நைஸ் மட்டும் தான் இது.
ம் ம்
இது எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன குழிகள், இது ரேட்டு கம்மி வரும்.
இது சின்ன குழிங்களா? கம்மி வருமா?
ஆமாம், இது வந்து ஒரு அறுபது ரூபா வரும்.
ஓகேண்ணா. எவ்வளோண்ணா வருது? அறுபது ரூபா வருது புளி. சரிங்கண்ணா.
அதே மாதிரி
ஆ
இது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு seasoning பண்ணி நூறுரூவா கணக்கு கொடுக்கும்.
seasoning பண்ணி நூறு பண்ணியாச்சு.
சீசிங் seasoning பண்ணுற குழி நூறுரூவா, பெரிய குழி ஆகிறதுனால நூறுரூவா.
நூறுரூவா. நூறுரூவா.
ஆமாம், அதே மாதிரி பத்தொன்பது குழி அதே மாதிரி தாங்கண்ணா.
சரிங்க சரி. பத்தொம்போது குழி
ஆ அது வந்து நூறுரூவா தான்.
நூறுரூவா தான்.
இந்த சின்னதாக இருக்கிறது அறுபது ரூபா.
இது மட்டும்தான் அறுபது.
இதா பார்த்தீங்களா, இதுல வந்து seasoning பண்ணாத குழி வந்து எழுபது ரூபா, எழுபது ரூபா, அது எழுபது ரூபா.
seasoning பண்ணாத கல் வந்து எழுபது எழுபது ரூபாய்க்கு தருங்க. சரிங்க சரிங்க சரிங்க.
இது வந்து லிட்டர் வந்து ஆறுநூறு ரூபா.
லிட்டரு அறநூறுவா. சரிங்க.
மூணு லிட்டரு, நாலு லிட்டரு, ரெண்டு லிட்டரு, இந்த மாதிரி. இப்போ தோசைக்கல் வந்து ஒரு ஏழுநூறுவா.
இந்த மாதிரி ஏழ்நூறுபா. தோசைக்கல் ஏழ்நூறுபா. சரிங்க.
seasoning பண்ணி கொடுத்தா எழுநூறுவா, பண்ணாத கொடுத்தா ஒரு நூறுரூவா கம்மி, எழுநூறு அறுநூறுவா.
ஏழ்நூறுவா. நூறுரூவா கம்மியாகும். ஓகேங்க. அறநூறுவாய்க்கு வரும். சரிங்க.
இந்த மடக்கு இந்த காய் வறுக்கிறது, காய் இந்த முட்டை வறுக்கிறது இல்ல, இந்த முட்டையெல்லாம் வறுப்போம்ல, அது அது முட்டை வறுத்தா நல்லா ருசியாக இருக்கும்.
என்னங்க? ஆமாண்ணா, ஓகேண்ணா, ருசியாக இருக்கும். சரிண்ணா சரி.
அந்த இதுலேயே வந்து காய் வாங்கிக்கலாம் கொஞ்சம், இதெல்லாம் வணக்கலாம்.
கொஞ்சமாக காய வச்சு வணக்கலாம்,
காய், பீர்க்கங்காய், பாவக்காய், இந்த மாதிரி குழம்பு.
இதெல்லாம் வளர்க்கலாம். இப்போ சரிங்கண்ணா, இப்போ நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணால் ஃபோன் நம்பர்ண்ணா?
ஆமா. ஆ ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு பதினொன்று ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு, ராமலிங்கம்.
சரி, ராமலிங்கம்.
ஆ கண்ணு ரொம்ப ரொம்ப நன்றிங்க கண்ணு.
சரிண்ணா, சரி, ரொம்ப
கொஞ்சம் எனக்கெல்லாம் வியாபாரம் பண்ணி கொடுங்க சாமி. எல்லாரும் எங்கள் எங்கள் கல் வாங்குங்க. நாங்களும் உங்களால் நாங்களும் பிழைக்கிற மாதிரி ஆகட்டும். இவ்வளோ நாள் சோசியல் வே வீடியோவில் நான் போடல, நான் கடைக்காக தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, மக்களுக்கு நம்ம இனிமேட்டு நம்ம நல்லது செய்யலாம். ஆ, விளக்கு இருக்குது, பிள்ளையார் இருக்குது, என்ன வீட்டுக்கு பொருள் வேணுமோ அதை நான் தயார் பண்ணி கொடுத்துறேன்.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் நம்மக்கிட்ட எல்லா விஷயமுமே தெளிவாக அழகாக சொல்லியிருந்தாரு, மக்களுக்கு புரியுற மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனோட கான்டாக்ட் நம்பர், லொக்கேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க அதை போய் செக் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ணங்கிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள் இருக்கு, ஆன்லைன்ல நீங்க வாங்கிக்கலாம். இந்தியாவில் எங்க இருந்தாலும் இல்ல வெளிநாடுக்கும் அண்ணன் அனுப்பிட்டு இருக்காரு, எல்லா ஊருக்குமே வாங்கிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய தொழிலை நம்ம யூடியூப் சேனல் மூலியமா மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, எங்களுடைய சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அந்த நம்பர் கால் பண்ணுங்க. நாங்க உங்க இடத்துக்கு கண்டிப்பா வந்து உங்களை வீடியோ எடுத்து நாங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துவோம். இந்த வீடியோ பிடிச்சது மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி.